முட்டை குழம்புக்கு தக்காளி, சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு, பெரிய வெங்காயம் தாளிக்க இந்த ஒரு முடி தேங்காய் இதை நல்லா போட்டு வணக்கிக்கலாம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஒரு ரெண்டு கரண்டி எண்ணெய். எண்ணெய் நல்லா கொஞ்சம் காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு. சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். நல்லா வெங்காயம் வணங்கிடுச்சு பாருங்கள். இப்போ தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி ஒரு மூணு தக்காளி போட்டிருக்கேங்க. லைட்டாக கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா அப்போ தான் கொஞ்சம் சீக்கிரம் மசியும். கூட கொஞ்சம் தேங்காய் பூ ஒரு மூடி தேங்காய் திருவி வச்சுருக்கோம், அந்த தேங்காய் போட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் அப்படியே வணங்கட்டுங்க. நல்லா சட்டி காஞ்சிருச்சு. எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூனு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இங்கே பாருங்கள், சோம்பு, பட்டை, இலை, பிரிஞ்சி இலை எல்லாம் போட்டு எண்ணெய் காஞ்சிச்சு போட்டுடலாம். நல்லா சோம்பு வெடிச்சிருச்சு. இப்போ வந்து பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம். வெங்காயம் கொஞ்ச நேரம் வணங்கட்டும். இதில் கொஞ்சம் இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருக்கோம். ரொம்ப நைஸாக அரைக்காமல் தட்டி வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை. கொஞ்ச நேரம் வணங்கட்டுங்க. பாருங்க, இதில் வந்து ஒரு ரெண்டு தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் போட்டுக்கலாம்.
ஒரு ரெண்டு தக்காளி. நம்ம ஃபஸ்ட்டே கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம். இப்போ குழம்பு வச்ச பின்னாடி கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். இதில் வந்து ஒரு ஏழு முட்டை வச்சுருக்கேன். இந்த முட்டையும் போட்டுக்கலாம். முட்டையை நான் ஏன் இப்போயே போடுறேன்னா, அது வந்து இந்த மசாலாலாம் அதில் மிக்ஸ் ஆகி எண்ணெயெல்லாம் இருந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் இப்போ முட்டையை போடுறது. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் அதுலேயே நல்லா வெந்துச்சுன்னா முட்டை இன்னும் கொஞ்சம் முட்டை குழம்புக்கு டேஸ்ட்டாக டேஸ்ட் கொடுக்கும். அதுக்காக தான் முட்டை இப்போயே போடுறது. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டும். இப்போ நல்லா வணங்கிடுச்சு. இப்போ நம்ம குழம்பு கூட்டி வச்சிடலாம். இது பார்த்திங்கன்னா நம்ம அரைச்ச மசாலு. இப்போ அரைச்சில வெங்காயம் தக்காளிலாம் போட்டு அதை ஊற்றிடலாம். இதில் தண்ணி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ தண்ணி ஊற்றிக்கோங்க. எங்களுக்கு இது போதும். இதில் வந்து நான் வீட்டில் அரைச்ச மசாலா, இது எல்லா குழம்புக்குமே போட்டுக்கலாம். அந்த பொடி இதில் வந்து போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு கரண்டி போட்டுக்கலாம், போதும். இதே நல்லா கறி குழம்பு, மீன் குழம்பு எல்லாத்துக்குமே, சாம்பார் முதற்கொண்டு எல்லாம் போட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது நாங்கள் வீட்டிலேயே அரைக்கிற பொடிங்க. இப்போ உப்பு மட்டும் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஏன்னா உப்பு நம்ம ஃபஸ்ட்டே கொஞ்சம் தான் போட்டிருக்கோம். அதனால் உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. கொஞ்சம் கொதிக்கும்போது, கொதி வரும்போது ஒரு முட்டை பொத்து ஊற்றிக்கலாம். அது வரை கொஞ்சம் கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சிருச்சு. இப்படி கொதிக்கும்போது ஒரு முட்டையை அப்படி உடச்சி இப்படி ஊற்றிடுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி முட்டை வந்து பொத்து ஊற்றி வச்சிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வந்து அப்படியே கிண்டிக்கலாம் பாருங்க, சூப்பராக இருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் முட்டை ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் கொதிச்சுட்டு அப்படியே இறக்கிடுங்க. சூப்பராக இருக்கும். சுவையான முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.